வணக்கம் நேர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ரூத் தமிழ் கனடாவினுடைய பிரத்யேக கனேடிய தமிழ் செய்திகளின் தொகுப்புடன் இன்று பிப்ரவரி இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. இன்றைய நாளுக்கான செய்தி தொகுப்புக்குள் செல்வதற்கு முன்பதாக நேர்களுக்கு ஒரு சிறிய வேண்டுகோள். என்ன அப்படி என்று சொன்னால், சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வீடியோ பார்க்கின்ற நேர்களினுடைய எண்ணிக்கை மிகவும் குறைவானதாக இருக்கின்றது. அதாவது ஏறக்குறைய எண்பத்தி ஆறு சதவீதமான நேயர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்க்கின்றார்கள். ஆகவே முடிந்த அளவுக்கு சப்ஸ்கிரைப் செய்வீர்களாக இருந்தால் சேனலினுடைய வளர்ச்சி அபரிமிதமாக இருக்கும். எங்களுடைய செய்திகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நிச்சயமாக சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். அதே போல நீங்கள் விரும்பினால் நம்முடைய வாட்ஸ்அப் குழுவில் கூட இணைந்து கொண்டால் உடனுக்குடன் செய்திகளை உங்களுக்கு வழங்கக்கூடியதாக இருக்கும். என்று இதுவரை இருபத்தி ஐந்து கனடிய செய்திகள் சேனலிலே வந்திருக்கின்றது. ஸோ அனைத்து செய்திகளும் வருகின்ற போது அனைவருக்கும் அப்டேட்ஸ் நோட்டிஃபிகேஷனாக வராது. ஸோ வாட்ஸ்அப் குழுவில் இருந்தால் எதுவுமே மிஸ் பண்ணாமல் கிடைத்து கொள்ளும். ஸோ தொடர்ச்சியாக இன்றைய நாளுக்கான செய்திகளுக்குள் செல்லலாம் நேர்களே. முதலாவது விடயம் பார்த்தோமாக இருந்தால், ஒன்டாரியோவினுடைய பிரீமியர் டக்ஃபோர்ட் தற்போது அமெரிக்காவில் இருக்கின்றார். அவர் ஒரு ஃப்ரஸ்ட்ரேட்டடான சூழ்நிலையிலே இருக்கின்றார் என்று தெரிய வந்திருக்கின்றது. அதாவது யுஎஸ்னுடைய லோ மேக்கர்ஸை சாட்டிஸ்ஃபை செய்ய முடியாது, அவர்கள் என்ன விரும்புகிறார்கள் அல்லது ட்ரம்ப் என்ன விரும்புகிறார் என்பது யாருக்கும் தெரியாது, அது எமக்கும் தெரியாது, அவர்களுக்கு என்ன தேவை என்பதும் தெரியாது என்று சொல்லி மிகவும் எரிச்சலான நிலையிலே இன்று கருத்து வெளியிட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. குறிப்பாக டக்ஃபோர்டினுடைய அமெரிக்க வரி விதிப்பு, அதுவும் தண்டனை வரி விதிப்புகளை பேச்சுவார்த்தைகளின் ஊடாக அல்லது பேரம் பேசல்களின் ஊடாக குறைக்கலாம் என்கின்ற அந்த நம்பிக்கை வந்து தற்போது தவிடுபொடியாகி இருக்கின்றது என்று தெரிய வந்திருக்கின்றது. அவர் அமெரிக்காவிற்கு செல்வதற்கு முன்பதாகவே அதற்கான கட்டியங்கள் ட்ரம்ப் தரப்பிலிருந்து சொல்லப்பட்டிருந்ததும் இந்த இடத்திலே நாம் குறிப்பிடத்தக்கது. அதே போல அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, லிபரல் கட்சியானது தற்போது ரூபி டலாவை தன்னுடைய தலைமை வேட்பாளர்கள் கேண்டிடேட் லிஸ்டில் இருந்து தூக்கி அடித்திருக்கின்றது. குறிப்பாக அவருடைய பினான்சியல் அக்கவுண்டிங் வந்து சரியாக இல்லை என்பதும் அவர் மீது ஒழுக்காற்று குற்றச்சாட்டுகள் இருந்ததையும் ஒரு காரணமாக கூறி அவரை போட்டியிலிருந்து நீக்கி இருக்கின்றார்கள். இதேவேளை ரூபி டல்லாவை பொறுத்தவரையிலே இறுதியாக இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அவர் எம்பியாக சர்வ் செய்திருந்தார். அதன் பின்னர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படவில்லை. இந்த ஒரு சூழ்நிலையிலே இவர் தற்போது தனக்கு ஆதரவு இருக்கின்றது என்றும் மார்க் கர்னிக்கு வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பதற்காக திட்டமிட்டே தன்னை கட்சி தலைமையானது இந்த தேர்தலில் போட்டியிட முடியாமல் செய்திருக்கின்றது என்று சொல்லி தன்னுடைய வன்மையான கண்டனங்களை பதிவு செய்திருக்கின்றார். அதே போல கனேடிய மத்திய வங்கி இதனுடைய கவர்னர் தற்போது ஒரு முக்கியமான தகவலை வெளியிட்டிருக்கின்றார். அதாவது அமெரிக்காவினுடைய வரி விதிப்புகளை தொடர்ந்து எதிர்பார்க்கின்ற அளவிலே மிகப்பெரிய வட்டி விகித மாற்றங்கள், அது கடன்களுக்காக இருக்கட்டும், மோட்கேஜ்களுக்காக இருக்கட்டும், அல்லது மக்களுடைய பிக்ஸ்ட் டிபாசிட்ஸ்க்காக இருக்கட்டும், எதற்குமே வராது என்று சொல்லி ஒரு விடயத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றார். உண்மையிலேயே அமெரிக்க டரிஃப் என்பது நிச்சயமாக கனடாவினுடைய பொருளாதாரத்தில் நேரடியான ஒரு தாக்கத்தை செலுத்தும். அந்த சூழ்நிலையிலே வியாபாரங்கள் கடுமையான இறக்கத்தை சந்தித்து தான் பின்பு படிப்படியாக மீள முடியும். அந்த சூழலில் வங்கிகள் வியாபாரிகளுக்கு சப்போர்ட்டாக இருக்க வேண்டியது அவசியம். அதை செய்வார்களா என்று சொன்னால் கேள்விக்குறி. இதேவேளை அதை செய்யாமல் தவிர்க்கவும் முடியாது. ஒரு லெவலுக்கு மேலே அவர்கள் அதை செய்துதான் ஆக வேண்டும். இல்லை என்று சொன்னால் மறைமுகமாக கனடா கனடாவினுடைய ரியல் எஸ்டேட் துறையானது கடுமையான வீழ்ச்சிகளை சந்திக்கும். அதே போல ஏனைய வியாபாரங்களை பொறுத்தவரையிலே வங்கிகளினுடைய சப்போர்ட் என்பது அங்கே இல்லை என்று சொன்னால் வியாபாரங்கள் செய்வதும் கடினமாக இருக்கும். ஆகவே வேறு வழியில்லாமல் வங்கிகள் வியாபாரிகளுக்கு அல்லது மக்களுக்கு ஏற்றது போல தங்களுடைய திட்டங்களை மாற்ற வேண்டிய ஒரு கட்டாயம் வரும். அப்படியான ஒரு சூழ்நிலையிலே நிச்சயமாக மத்திய வங்கி அதற்குரிய சப்போர்ட்டை கொடுத்துதான் ஆக வேண்டும். ஆகவே கவர்னரினுடைய இந்த கருத்து எந்த அளவிற்கு சாதகமானது என்று என்பது வந்து கேள்விக்குரிய ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. ஆனால் பல்வேறு உலக நாடுகளிலே பேண்டமிக் டைமிலே வட்டி வீதங்கள் எல்லாம் மாற்றப்பட்டது. ஆனால் கனடாவிலே பெரிய அளவிலே மாற்றங்கள் செய்யப்படவில்லை. ஆகவே அதே போல இதையும் கருதுவார்களா என்று சொன்னால் அது நிச்சயம் கடுமையான பின் விளைவுகளுக்கு கனடிய பொருளாதாரத்தை வீழ்த்திவிடும் என்பது பலராலும் எச்சரிக்கப்படுகின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. இதேபோல பேண்டமிக் போன்ற, அதாவது கொரோனா பேண்டமிக் போன்ற ஒரு சரிவு கனடாவிற்கு இந்த அமெரிக்க வரி விதிப்புகளால் ஏற்படும் என்பது பேங்க் ஆஃப் கனடாவினுடைய கவர்னரின் கருத்தாக இருக்கின்றது. அவர் கூறுகின்ற போது இதை சொன்னார். என்ன அப்படி என்றால், பேண்டமிக்கின் போது பொருளாதாரம் வீழ்ந்தது, ஆனால் பேண்டமிக் முடிகின்ற போது வீழ்ந்த வேகத்தில் மீண்டும் எழுந்தது. ஆனால் இந்த வரி விதிப்புகளால் ஒரு பொருளாதார வீழ்ச்சி வருகின்ற போது அதே வேகத்தில் எழுமா என்று சொன்னால் சந்தேகம் என்று சொல்லி சொல்லியிருந்தார். ஆகவே ஒரு பிசினஸ் என்பது வின் வின் சுச்சுவேஷனாக இருக்க வேண்டும், அது வங்கிகளுக்கும் மக்களுக்கும் இடையிலே. ஆகவே வங்கிகள் தங்களுடைய சேஃப்டியை மட்டும் யோசிக்குமாக இருந்தால் அது நிச்சயம் பொருளாதாரத்தில் கடுமையான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். பேங்க் ஆஃப் கனடா எவ்வகையிலான முடிவுகளை எடுக்கப் போகின்றது என்பது பெரும் எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தி இருக்கின்ற ஒரு கேள்வியாக இருக்கும். அதே போல நேயர்களே, டெல்டா ஏர்லைன்ஸினுடைய விமானம் விபத்துக்குள்ளானது நேயர்கள் அறிந்திருப்பீர்கள். அந்த விபத்துக்குள்ளான விமானத்தினுடைய பயணிகள் தற்போது நீதிமன்றத்திலே வழக்கு தாக்கல் செய்திருக்கிறார்கள். இந்த வழக்கு அமெரிக்காவிலே தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த விமான நிறுவனத்துக்கு எதிராக இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. இருந்த போதிலும் விபத்துக்கான உண்மையான காரணம் இதுவரை வெளிப்படுத்தப்படவில்லை. அது விமானியினுடைய தவறா அல்லது விமான பராமரிப்பில் ஏற்பட்டிருந்த தவறா அல்லது விமான நிலையத்தினுடைய தவறா என்று இன்னுமே முடிவு வராத சூழ்நிலையிலே விமான நிறுவனத்துக்கு எதிராக வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. அது விமான நிறுவனத்தை பெரும் நெருக்கடிக்குள்ளாக்கி இருக்கின்றது. ஏற்கனவே நிறுவனமானது முப்பதாயிரம் அமெரிக்க டாலர்களை இழப்பீடாக வழங்க சம்மதித்திருந்ததும் இந்த இடத்திலே குறிப்பிடத்தக்கது. அதே போல டொரண்டோவில் இருக்கின்ற டிடிஎஸ்பி பாடசாலை ஒன்று பொறுப்பில்லாத முறையில் நடந்திருப்பது சமூக வலைத்தளங்களிலே வெளியாகிய புகைப்படங்களினூடாக தெரிய வந்திருக்கின்றது. குறிப்பாக அந்த குறிப்பிட்ட பாடசாலையிலே சுற்றி வர பனி அகற்றப்படவில்லை என்று தெரிய வந்திருக்கின்றது. இதன் காரணமாக பாடசாலைக்குள்ளே செல்வதற்கான பாதை இல்லாமல் இருந்திருக்கின்றது. பெற்றோர் வேறு வழியில்லாமல் தாங்களே அந்த பாதையை உருவாக்கி கொடுத்திருக்கின்றார்கள். பாடசாலை நிர்வாகம் பொறுப்பில்லாமல் இருந்தது என்று சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருந்தது. பிளாக் ஸ்ட்ரீட் ஜூனியர் பப்ளிக் ஸ்கூலில் தான் இந்த சம்பவமானது நடைபெற்றிருக்கின்றது. இதனுடைய விரிவான விளக்கங்கள் ஏற்கனவே சேனலில் வெளியிடப்பட்டிருக்கின்றது. அதே போல வங்கி வட்டி வீதத்திலே பெரிய அளவிலே மாற்றம் ஏற்படாது என்று சொல்லி பேங்க் ஆஃப் கனடாவினுடைய கவர்னர் தெரிவித்திருந்தாலும் கூட வேறு வழியில்லாமல் ஒரு கட்டத்திலே அவர்கள் வட்டி வீதங்களை மாற்றுவார்கள். இந்த ஒரு எதிர்பார்ப்பை மனதில் வைத்துக்கொண்டு டொரண்டோவிலே வீடுகளை வாங்குவதற்கு யாரும் தயாராக இல்லை என்று தெரிய வந்திருக்கின்றது. இதன் காரணமாக பையர்ஸ் இல்லாததன் காரணமாக டொரண்டோவில் வீட்டு விலைகள் கடுமையாக வீழ்ந்திருக்கின்றது என்றும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. அதேபோல கனடாவின் முக்கிய நகர சபைகளில் ஒன்றான தெற்கு ஒன்டாரியோவில் இருக்கின்ற பிக்கரிங் நகர சபையினுடைய மீட்டிங்கானது கடந்த பதினான்காம் திகதி ஆன்லைனிலே நடந்திருக்கின்றது. அதாவது பனிப்பொழிவு காரணமாக அதை வேர்ச்சுவலாக நடத்தியிருக்கின்றார்கள். அப்போது அந்த மீட்டிங்குக்குள்ளே ஊடுருவிய ஹேக்கர்கள் தீவிரவாதத்தை தூண்டுகின்ற வகையிலே சில பதிவுகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். அந்த வீடியோவிலே குறுக்கே வந்து அதே போல இனவாதத்தை தூண்டுகின்ற வகையிலே கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். நாசிக்களினுடைய சிம்போலான சுஸ்டிகா சிம்போலை காட்டியிருக்கின்றார்கள். மேலும் அநாகரிகமான முறையிலே அங்கே பல செயற்பாடுகளில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இதன் காரணமாக அந்த கூட்டமானது இடைநடுவிலே நிறுத்தப்பட்டிருக்கின்றது என்றும் தொடர்ச்சியாக போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் தகவல் வெளியாகி இருக்கின்றது. மேலும் ஆயுதங்களுடன் டொரண்டோவிலே பெரும் கொள்ளைகளில் ஈடுபட்டு வந்த ஒரு கொள்ளையர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவரிடமிருந்து ஏ கே ஃபோர்ட்டி செவன் வகையிலான அதிவினத்தினருடைய துப்பாக்கி ஒன்று கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. அவருடைய கூட்டாளியை போலீசார் தேடி வருகின்றனர். மேலும் டொரண்டோவிலே இன்று பயங்கரமான கத்தி குத்து தாக்குதல் ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. அதிலே இருபது வயதான இளைஞர் ஒருவர் கடும் காயமடைந்து மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். அதே போல கனடாவிலே தற்போது மோசமான வானிலை எச்சரிக்கை ஒன்று மீண்டும் விடுக்கப்பட்டிருக்கின்றது நேயர்களே. குறிப்பாக வான்கூவர் பிரிட்டிஷ் கொலம்பியாவிலே இந்த வார இறுதியில் தொடங்கி செவ்வாய்க்கிழமை வரை பத்து பாகை செல்சியஸ் வரை வெப்பநிலை உயர வாய்ப்பு இருக்கின்றது என்றும் அந்த இடத்திலே மழை பெய்வதற்கு வாய்ப்பு இருக்கின்றது என்றும் தெரிய வந்திருக்கின்றது. இதன் காரணமாக வெள்ள அனர்த்தம் ஏற்படலாம் என்று எச்சரிக்கப்பட்டிருக்கின்றது. ஏனென்றால் திடீர் வெப்பநிலை அதிகரிப்பானது பனியை உருக்கிவிடும். அதே போல மழை வருகின்ற போது அந்த வெள்ளத்துடன் சேர்ந்து பனிக்கட்டிகளும் வரும். வருகின்ற பாதையிலே அந்த பனிக்கட்டிகள் சில வேளைகளிலே அடைத்து கொண்டால் தண்ணீர் செல்ல பாதை இல்லாமல் போய்விடும். உடனடியாக அந்த பகுதியிலே வெள்ளம் உருவாக வாய்ப்பு இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே எச்சரிக்கையுடன் இருக்குமாறு ஒரு வானிலை எச்சரிக்கை ஒன்று என்வாயர்மெண்ட் கனடாவினால் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் கனடாவின் கியூபெக் பகுதியிலே பதிமூன்று வயதான சிறுமியொருவர் தனது வீட்டிற்கு அருகே பனியிலே புதைந்திருக்கின்றார், உயிரோடு புதைந்திருக்கின்றார். தொடர்ச்சியாக அவரை காப்பாற்ற மருத்துவமனையிலே மேற்கொண்ட முயற்சிகள் பயனளிக்காத நிலையிலே அவர் உயிரிழந்திருக்கின்றார் என்கின்ற ஒரு தகவலும் வெளியாகி இருக்கின்றது. குறிப்பாக அந்த சிறுமி பனியை அகற்ற முற்பட்ட போது பனியிலே புதைந்திருக்கலாம் என்று தெரிய வந்திருக்கின்றது. அதாவது அவர் மேல் ஒரு பனி மேடு ஒன்று சரிந்து வீழ்ந்திருக்க வாய்ப்பு அதிகம் இருப்பதாக கூறப்படுகின்றது. மேலும் ஒன்டாரியோவிலே பல்வேறு கட்டடங்களில் இருக்கின்ற அமெரிக்க தேசிய கொடிகளை அகற்றுவதற்கு முடிவெடுத்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. குறிப்பாக கனேடியர்களை அமெரிக்கா அவமானப்படுத்துகிறது என்கின்ற அடிப்படையிலே பெருமையுடன் அமெரிக்க கொடிகள் அங்கே இருப்பதை தாங்கள் விரும்பவில்லை என்று சொல்லி ஒன்டாரியோவிலே தற்போது ஒரு புதிய வகையிலான கேம்பெயின் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல நேர்களே, மனிடோபா மாகாணத்திற்கு ஒன்று புள்ளி எட்டு ஐந்து மில்லியன் கனேடிய டாலர்கள் பெறுமதியான பணம் பெடரல் கவர்மெண்டினால் வழங்கப்பட இருக்கின்றது என்று தெரிய வந்திருக்கின்றது. குறிப்பாக அங்கே சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதனூடாக வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை அங்கே வர வைத்து அதனூடாக ஒரு அந்நிய செலாவணி வருவாயை ஈட்டுவது பெடரல் கவர்மெண்டினுடைய திட்டமாக இருந்திருக்கின்றது. மேலும் ஒன்டாரியோவிலே கிச்சனர் பகுதியிலே பாடசாலை மாணவர்கள் மீது இன்று கடும் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. போலீசார் அந்த தாக்குதலை நடத்திய தொடர்பாக நான்கு சந்தேக நபர்களுடைய புகைப்படங்களையும் வெளியிட்டிருக்கின்றார்கள். அவர்களை பற்றி தகவலை தெரிந்திருந்தால் போலீசுக்கு அறிவிக்குமாறு கூறப்பட்டிருக்கின்றது. மேலும் கனடிய போலீஸ் உயர் அதிகாரி ஒருவர் பாலியல் அத்துமீறலிலே வசமாக சிக்கியிருக்கின்றார். கிங்ஸ்டன் ஒன்டாரியோவைச் சேர்ந்த ஒரு போலீஸ் சர்ஜன் தான் இதிலே சிக்கியிருக்கின்றார். அதாவது ஆஃப் டியூட்டியில் இருக்கின்ற போதுதான் அந்த மோசமான செயற்பாட்டில் அவர் ஈடுபட்டிருக்கின்ற நிலையிலே அவர் பணி இடைநீக்கம் செய்யப்பட்டு தற்போது விசாரணைகளை முகம் கொடுத்து கொண்டிருக்கின்றார் என்று சொல்லப்படுகின்றது. மேலும் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்ற இந்த காலகட்டத்திலே அவருக்கு சம்பளம் வழங்கப்படாது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல ஒரு ஆட்கடத்தல் வலையமைப்பு ஒன்று என்று சிக்கியிருக்கின்றது நேர்களே. வாட்டர்லூ ரிஜனல் போலீஸ் தான் அந்த வலையமைப்பை இன்று கைது செய்திருக்கின்றது. மூன்று ஆட்கடத்தல்காரர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அவரிடமிருந்து பெருந்தொகையான பணம் மற்றும் போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. அதே போல போதைப்பொருள் மாஃபியா ஒன்றும் அதே போலீஸ் டீமிடம் சிக்கியிருக்கின்றது. புலிலோடட் ஹேண்ட்கன் ஒன்று, ஏறக்குறைய ஒரு கிலோ அளவிலான ஃபென்டனைல் என்று நம்பப்படுகின்ற போதைப்பொருள், கொகைன் போன்ற ஆபத்தான போதைப் பொருட்கள் அவர்களிடம் சிக்கியிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. அதே போல அமெரிக்காவிற்கு இன்று கனடாவினுடைய உக்ரைனிய தூதுவர் ஒரு அதிரடி ரிப்ளை ஒன்றை கொடுத்திருக்கின்றார். அதாவது ரஷ்யாவை ஜி செவன் நாடுகளிலே மீண்டும் இணைக்க வேண்டும் என்று ட்ரம்ப் சமீபத்திலே கூறியிருந்தார். கடந்த பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி ட்ரம்பினுடைய கருத்தப்படியாக வந்திருந்தது. அதாவது இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ரஷ்யாவை ஜி செவனிலிருந்து வெளியேற்றியது வந்து ஒரு தவறு என்று சொல்லி ட்ரம்ப் கூறியிருந்தார். இந்த சூழ்நிலையிலே எந்த காலகட்டத்திலும் ரஷ்யாவை ஜி செவனில் இணைப்பதற்கு நாங்கள் சம்மதம் தெரிவிக்க மாட்டோம் என்று சொல்லி கனடாவினுடைய சார்பாக கனடிய கனடாவினுடைய உக்ரைனிய தூதுவர் தெரிவித்திருக்கின்றார். மேலும் உக்ரைனினுடைய உக்ரைன் மீதான உக்ரைனுடைய எனர்ஜி சோர்சஸ் மீதான ரஷ்யாவினுடைய தாக்குதலையும் கண்டித்திருந்தார். இன்னும் ஒரு விடயத்திலே பார்த்தோமாக இருந்தால் நேற்று முன்தினம் ஜஸ்டின் ட்ரூடோ உக்ரைனுக்கான ஆதரவு நிலைப்பாட்டை வெளிப்படையாக காட்டியிருந்தார். நேரடியாக போன் செய்து செலன்ஸ்கியுடன் பேசியிருந்தார். அமெரிக்கா பேக் செய்கின்ற போது கனடா உக்ரைனுக்கு உதவ வருகின்றது. கனடாவினுடைய நிலையே பரிதாபகரமான நிலையில் இருக்கின்ற போது இது தேவையா அப்படின்னு சொல்லி தான் எல்லாரும் நினைத்து கொண்டிருந்தார்கள். ஏன் நாங்களே அப்படித்தான் நினைத்திருந்தோம்.
நேற்றைய தின வீடியோவில் கூட நேயர்கள் அதை பார்த்திருப்பீர்கள். ஆனால் உண்மை என்ன? நேரடியாக ரஷ்யாவை பகைப்பதால் கனடாவிற்கு என்ன பெனிஃபிட் இருந்துவிடப் போகிறது என்று இன்னும் ஒரு விடயம் நடந்தது என்ன அப்படின்னு சொன்னால், எஃப் சிக்ஸ்டீன் விமானங்களுக்குரிய பயிற்சிகளை மேற்கொள்ளுகின்ற ஸ்டிமுலேட்டர் சிஸ்டங்கள் இரண்டை இன்று கனடா உக்ரைனுக்கு கொடுத்திருக்கின்றது. உண்மையிலேயே உக்ரைனை பொறுத்தவரையிலே படைத்துறை ரீதியாக அது பெருமிழப்பை சந்தித்திருக்கின்றது. அந்த அடிப்படையிலே முன்களத்திற்கு தன்னுடைய அதிக பயிற்சி பெற்ற விமானப்படை வீரர்களை கூட அனுப்பி பலி கொடுத்திருக்கின்றது. ஆகவே அவர்களுக்கு புதிய விமானிகளை உருவாக்க வேண்டிய அவசரமும் அவசியமும் இருக்கின்றது. அதற்கு இந்த ஸ்டிமுலேட்டர்களும் அவசியம். ஆகவே உடனடியாக கனடா தன்னிடமிருந்த இரண்டு எஃப் சிக்ஸ்டீன் ஸ்டிமுலேட்டர்ஸை கொடுத்திருக்கின்றது என்று. ஸோ இதெல்லாம் எதற்கு செய்யுது அப்படின்னு சொன்னால், அமெரிக்கா உக்ரைனுக்கான நேரடி ஆதரவு நிலைப்பாட்டிலிருந்து சற்று விலத்தி வருகிறது. ரஷ்யா மற்றும் அமெரிக்கா இடையே ஒரு பேச்சுவார்த்தையை கொண்டு வந்து உக்ரைனை ஆக்கிரமிப்பதை நிறுத்த வேண்டும் என்பது அமெரிக்காவினுடைய நிலைப்பாடாக இருக்கின்றது. இதற்கு ரஷ்ய தரப்பும் ஓரளவுக்கு பச்சை கொடி காட்டி இருக்கின்றது. அதாவது ட்ரம்புக்கும் விளாடிமிர் புதினுக்கும் இடையிலே பேச்சுவார்த்தைகள் நடப்பதற்கான ஏற்பாடுகள் தற்போது நடைபெற தொடங்கி இருப்பது பல ஊடகங்களிலே வெளியாகின்ற செய்திகளூடாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. இப்படியான ஒரு சூழ்நிலையிலே இந்த போருக்கு ஏன் கனடா சப்போர்ட் செய்ய வேண்டும் என்று சொன்னால், அது உக்ரைனுக்காக மட்டுமா என்று சொன்னால் இல்லை. தவிர்த்து ரஷ்யாவுடனான ஒரு பகை நிலைதான் தற்போது யூரோப்புக்கு இருக்கின்றது. இருந்தாலும் ரஷ்யாவிடமிருந்து இன்றளவும் அவர்கள் எரிவாயுவை பெற்றுக்கொண்டுதான் இருக்கின்றார்கள். இப்போ அமெரிக்காவிற்கு வந்து கனடாவினால் எண்ணெய் ஏற்றுமதிகளை லாபகரமாக செய்ய முடியாது என்கின்ற ஒரு சூழல் இருக்கின்றது இந்த டேரிப்ஸின் காரணமாக. ஆகவே மாற்றுச் சந்தையை தேட வேண்டிய தேவை இருக்கின்றது. கனடாவிற்கு உலகின் வேறு நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதை விட யூரோப்புக்கான ஏற்றுமதியை செய்வது அல்லது யூகேக்கான ஏற்றுமதியை செய்வது ஓரளவுக்கு செலவு குறைவானதாக இருக்கும். ஆகவே அந்த மார்க்கெட்டை தங்கள் பக்கம் திருப்ப வேண்டும் என்று சொன்னால் ரஷ்யாவை நேரடியாக பகைத்து ரஷ்யாவினுடைய தற்போதைய பகையாளிகளாக இருக்கின்ற நாடுகளையும் தன் பக்கம் வைத்துக் கொண்டு ஒரு ராஜதந்திர நகர்வை செய்ய வேண்டிய கட்டாயம் கனடாவுக்கு இருக்கலாம் இருக்கலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி இல்லை, இருக்க வாய்ப்பு இருக்கின்றது. ஸோ அந்த அடிப்படையில் கூட இந்த ஒரு மூவ் எடுக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் இன்னும் ஒரு விடயம் பார்த்தோமாக இருந்தால், ரஷ்யாவை பொறுத்தவரையிலே ரஷ்யாவினுடைய உட்கட்டமைப்பு வசதிகள் நேரடியாக ரஷ்யாவிலிருந்து யூரோப்புக்கு அனுப்புவதற்கு ஏற்றது போல பைப்லைன் சிஸ்டங்களாக இருக்கட்டும், பல விடயங்கள் பல இடங்களில் செய்யப்பட்டிருக்கின்றது. இடையிடையே சில லைன்கள் தகர்க்கப்பட்டிருந்தாலும் கூட இன்றளவும் அவை உடனடியாக ரினியூ பண்ணக்கூடியதாகத்தான் இருக்கின்றது. ஆனால் கனடாவை பொறுத்தவரையிலே அது அவ்வளவு இலவாக அந்த மார்க்கெட்டை சேச்சுரேட் செய்ய முடியுமா என்று சொன்னால் அது கேள்விக்குறிதான். இருந்தாலும் கனடாவினுடைய இந்த முயற்சி மறைமுகமான இந்த ஒரு காரணத்தினாலும் இருக்கலாம் என்பது அரசியல் விமர்சகர்களினுடைய கருத்தாக இருக்கின்றது. அதே போல டொனால்ட் ட்ரம்ப் மறுபடியும் ஒரு பெரும் வரி விதிப்பை விதித்திருக்கின்றார் என்று தெரிய வந்திருக்கின்றது நேர்களே. அதாவது கனடாவுக்கு இருந்து ஒரு ட்ரம்ப் கார்டு என்ன அப்படின்னு சொன்னால், துருப்புச்சீட்டு என்ன அப்படி என்று சொன்னால் டிஜிட்டல் சர்வீசஸ் டேக்ஸ். ஆகவே ஐடி நிறுவனங்களுக்கு எதிராக டிஜிட்டல் சர்வீசஸ் டேக்ஸஸை அதிகமாக விதிக்கலாம் என்பது வந்து கனடாவின் நிலைப்பாடாக இருந்தது. ஏனென்றால் பெரும்பாலான நிறுவனங்கள் கனடாவில் தான் தங்களுடைய டேட்டா சென்டர்ஸை நிர்மாணித்து வைத்திருக்கின்றது. ஏனென்றால் அங்கே எனர்ஜி விலை குறைவு ஒப்பிடுகின்ற போது, இப்போ டிஜிட்டல் சர்வீஸ் டேக்ஸ் வைக்கின்ற போது ஆட்டோமேட்டிக்காக அமெரிக்க நிறுவனங்கள் அதிகமாக டேக்ஸை கொடுக்க வேண்டிய தேவை வரும். ஆகவே தற்போது ட்ரம்ப் ஒரு மெமரண்டத்தை சைன் செய்து கொடுத்திருக்கின்றாராம். என்ன அப்படின்ற சொன்னால், எந்தெந்த நாடுகள் எல்லாம் அமெரிக்காவிற்கு டிஜிட்டல் சர்வீசஸ் டேக்ஸஸை வைக்கின்றதோ அவர்களுக்கு ஒரு பதில் டேக்ஸை, ஒரு தண்டனை வரி விதிப்பை எக்ஸ்ட்ராவாக போடுவதற்கு ஏற்றது போல ஒரு மெமரண்டத்தை சைன் செய்து ஒபிஷியல்ஸுக்கு கொடுத்திருக்கின்றார் என்று ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. ஆகவே கனடாவினுடைய அடுத்த துரும்புச் சீட்டும் தற்போது கேள்விக்குறிக்குள்ளாகி இருக்கின்றது. அதே போல கனடாவிலே அஞ்சு லட்சத்துக்கும் அதிகமான மனிதர்களுக்கான ஹெச் ஃபைவ் என் ஒன் ரக பறவை காய்ச்சல் வைரஸ் எதிர்ப்பு தடுப்பூசிகள் கையிருப்பில் இருக்கின்றது. அங்கே சில இடங்களிலே பறவை காய்ச்சல் அறிகுறிகளுடன் ஃபார்ம்ஸ்கள் அடையாளம் காணப்பட்டு தனிமைப்படுத்தப்பட்டும் இருக்கின்றது. இந்த ஒரு சூழ்நிலையிலே தற்போது அமெரிக்காவினுடைய எச்சரிக்கை ஒன்று வந்திருக்கின்றது. அதாவது அமெரிக்காவிலே எலிகளிலும் இந்த பறவை காய்ச்சல் வைரஸ் இருப்பது கண்டறியப்பட்டிருப்பது தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே கனடா முழு அலர்ட் நிலைக்கு வந்திருக்கின்றது. ஏற்கனவே கனடாவிலே பார்த்தோமாக இருந்தால் செந்நரிகளாக இருக்கட்டும் அல்லது நாய்கள் மற்றும் சில வகையிலான காட்டு விலங்குகளில் கூட இந்த பறவை காய்ச்சல் வைரஸை அவர்கள் அடையாளம் கண்டிருந்தார்கள். இந்த ஒரு சூழ்நிலையில் கனடா மீண்டும் பறவை காய்ச்சல் ஒரு பேண்டமிக் போல வந்துவிடக் கூடாது என்பதனால் தயார் நிலையில் முழு அலர்ட் நிலையில் இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்தி தொகுப்புகளை முடிவுக்கு கொண்டு வருகிறோம் நேயர்களே. ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏற்கனவே சொன்ன விஷயம் தான், எத்தனை பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஸோ அது கீழே இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதையும் கொடுத்துட்டு கெட் ஆல் நோட்டிஃபிகேஷன் அப்படின்றத கொடுத்துருங்க. ஸோ முடிந்த அளவுக்கு அனைத்து செய்திகளும் உங்களுக்கு வரும். அதுலேயும் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் வாட்ஸ்அப் குரூப்பில் வந்துடும். அப்படி இல்லையா உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கிறப்போ வந்து சேனலுக்கு உள்ளே போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவ்வளவு செய்திகளும் இருக்கும். ஸோ டைம் எடுத்து பாருங்கள், அனைத்து செய்திகளையும் அறிந்து கொள்ளுங்கள். உங்களை சுற்றி என்ன நடக்கின்றது என்பதை தமிழிலேயே அறிந்து கொள்வதற்கு இது உதவிகரமானதாக இருக்கும் என்று நம்புகிறோம். செய்திகள் தொடர்பிலே உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் இருந்தால் அவற்றையும் வைக்கலாம். மீண்டும் அடுத்த வீடியோவிலே நாளை சந்திப்போம். நன்றி.